வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. 1990ஆம் வருடம் குமுதம் பத்திரிகை அப்போதைய ஹீரோக்களில் அதிக செல்வாக்கில் இருப்பவர்கள் யார் என்ற ஒரு சர்வே எடுத்தது. இதை செல்வாக்கு மீட்டர் என்ற தலைப்பில் வெளியிட்டது குமுதம் இதழ். குமுதம் வெளியிட்ட சர்வேயை அப்படியே நாம் இப்போது பார்க்கலாம். 90களில் முன்னணியில் இருந்த 8 ஹீரோக்கள் இந்த செல்வாக்கு மீட்டரில் இடம்பெற்றிருக்கிறார்கள். தற்போது இதில் ரஜினி மற்றும் கமலை தவிர வேறு யாரும் ஹீரோவாக நீடிக்கவில்லை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் 1950களில் தன்னுடைய சினிமா வாழ்க்கை ஆரம்பித்து இருந்தாலும் 90களிலும் ஆக்டிவாக நடித்துக் கொண்டிருந்தார். இவருடைய நடிப்பில் வெளியான முதல் மரியாதை படம் பட்டி தொட்டி எங்கும் ஹிட் அடித்தது. அப்போது சிவாஜி கணேசன் தான் செல்வாக்கு மீட்டரில் முதலிடத்தில் இருந்திருக்கிறார். ஒரு சில புள்ளிகள் வித்தியாசத்தில் சிவாஜிக்கு அடுத்து ரஜினி இடம் பிடித்திருக்கிறார். சிவாஜிக்கு 58.76% பேர் ஓட்டு போட்டிருக்கும் நிலையில் ரஜினிகாந்துக்கு 51.6% பேர் ஓட்டு போட்டிருக்கிறார்கள். ரஜினிகாந்தை தொடர்ந்து மூன்றாவது இடத்தில் கமலஹாசன் இருக்கிறார். அவருக்கு 49.99% பேர் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள். ரஜினிகாந்த் மற்றும் கமலஹாசனுக்கு அடுத்தபடியாக முன்னணி ஹீரோக்கள் வரிசையில் நான்காவது இடத்தில் சத்யராஜ் இருந்திருக்கிறார். அவருக்கு 38.59% பேர் ஓட்டு போட்டு இருக்கிறார்கள். சத்யராஜுக்கு அடுத்து 31.13% ஓட்டுகளோடு கார்த்திக் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறார். விஜயகாந்த் அப்போது பல புரட்சி படங்கள் மற்றும் கிராமத்து சப்ஜெக்டுகளில் நடித்து மக்களின் மனதில் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் இந்த செல்வாக்கு மீட்டர் சர்வேயில் ஆறாவது இடத்தில் 27.59% ஓட்டுகளோடு இருந்திருக்கிறார். விஜயகாந்தை தொடர்ந்து ராமராஜன் 26.65% ஓட்டுகளோடு ஏழாவது இடத்தில் இருக்கிறார். அப்பா கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கும் நேரத்தில் மகனும் கதாநாயகனாக களம் இறங்கியது சிவாஜி மற்றும் பிரபுதான். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இந்த செல்வாக்கு மீட்டரில் முதலிடத்தில் இருக்க, இளையதிலகம் பிரபு 25.86% ஓட்டுகளோடு எட்டாவது இடத்தில் இருக்கிறார். குமுதம் வெளியிட்ட இந்த சர்வேயை வைத்து நமது அலசல். நடிகர் திலகம் 1950களில் நடிக்க வந்தபோது சினிமா இண்டஸ்ட்ரியின் நிலைமையே வேறு விதமாக இருந்தது. பாடத் தெரிந்த பாகவதர்கள் மட்டுமே கோலோச்சிக் கொண்டிருந்த காலம் அது. இதில் பாட்டுக்கு வாயசைத்து நடித்து அவர்களை பீட் செய்வது என்பது எளிதான விஷயமாக அப்போது இல்லை. இப்படிப்பட்ட நிலைமையில்தான் சிவாஜி உள்ளே வந்தார்.
சினிமாவில் தத்ரூபமான உணர்ச்சிகரமான நடிப்பு என்ன என்பதை அப்போதுதான் மக்கள் உணரத் தொடங்கினர். இதை ஏன் இந்த செல்வாக்கு மீட்டர் அலசலில் சொல்கிறேன் என்றால், சிவாஜிக்கு பின்வந்த நடிகர்களுக்கு சிவாஜி போட்ட ராஜபாட்டை அவர்களுக்கு சுலபமாகி போனது. சிவாஜி சினிமாவை மாற்றிக் கொடுத்தார். 1975களுக்கு பிறகு வந்த கமல், ரஜினி போன்ற நடிகர்கள் 1980களுக்கு பிறகு வேகமாக வளரத் தொடங்கினார்கள். நடிப்புதான் முக்கியம் என்று பிரதானமான வேடங்களை செய்து வந்த சிவாஜி 1979இல் திரிசூலம் என்ற கமர்ஷியல் படத்தை கொடுத்து கமர்ஷியல் படத்திலும் தன் விஸ்வரூப தரிசனத்தை காட்டினார். இந்த ஒரு பார்முலாவிலும் பின்னால் வந்த நடிகர்களால் அப்படி ஒரு பிரம்மாண்ட வசூலை செய்ய முடியவில்லை. மேலும் தொடர்வதற்கு முன் ஒரு புள்ளி விவரம். 1990 காலகட்டம் வரைக்கும் தமிழ் சினிமாக்கள் அதிகமாக 40 அல்லது 45 பிரிண்டுகள் தான் போடுவார்கள். இது பெரிய படங்களுக்கே இவ்வளவுதான். 2004 காலகட்டத்தில் 70 அல்லது 80 பிரிண்டுகளாக அதிகரித்தது. 2007க்கு பின்னாலே தான் அதிக தியேட்டர்களில் படத்தை ரிலீஸ் செய்யும் முறை வந்தது. சிவாஜி பிஸியாக நடித்துக் கொண்டிருந்த 1984வது காலகட்டம் வரை வருடத்திற்கு 8 படங்கள் என்ற சராசரி அளவில் படங்களை வெளியிட்டு பெரிய செல்வாக்கு மிக்க நடிகராக இருந்து வந்தார். சிவாஜி நடிக்க வந்த பின்பு முதல் படத்தில் இருந்தே தமிழ்நாட்டில் பெரிய பிரம்மாண்ட செல்வாக்கு மிக்க நடிகராக ஆகிவிட்டார். ஆனால் மற்ற எல்லா நடிகர்களும் சில பல வருடங்கள் கழித்து அடுத்த நிலை செல்வாக்குள்ள நடிகர்களாக ஆனார்கள். 1980 காலகட்டத்தில் கமல், ரஜினி பாப்புலராக ஆரம்பித்தார்கள். 1986இல் சிவாஜியின் முதல் மரியாதை பெரிய ஹிட்டானது. கனத்த உடம்பு, வயதான கெட்டப்பில் சிவாஜி நடித்ததை போன்று செய்வதற்கு எந்த கதாநாயகனும் இல்லை, தைரியமும் இல்லை. இந்த குமுதம் சர்வேயில் குறிப்பிட்டுள்ள நடிகர்களின் படங்கள் அந்த காலகட்டத்தில் வரவேற்பு பெற்றதை போன்று இப்போது பெறுவதில்லை. டிஜிட்டலில் சிவாஜி படங்கள் தான் அதிகம் வெளிவந்துள்ளன. இப்போது ரிலீஸ் ஆகும் புதிய படங்களோடு ஒப்பிடும்போது பழைய படங்கள் ஒரு வாரம் ஓடினாலே பெரிய விஷயம். ஆனால் சிவாஜியின் பல படங்கள் 100 நாட்களை தாண்டி ஓடியுள்ளன. எனவே உண்மையான செல்வாக்கு என்பது இதுதான். 1990ஆம் ஆண்டு குமுதம் எடுத்த சர்வேயிலும் நடிகர் திலகம் நம்பர் 1ஆக இருந்துள்ளார். சிவாஜி மறைந்து 23 வருடங்கள் ஆகிவிட்டது. சிவாஜி ரசிகர்களின் வயதும் மற்றவர்களை விட அதிகம். இப்படி பல விஷயங்கள் இருந்தும் சிவாஜியின் டிஜிட்டல் படங்களுக்கு வரும் மக்கள் கூட்டமும் அதிகம். டிவியை எடுத்துக்கொண்டால் தினமும் பல சேனல்களில் சிவாஜி படங்கள் ஓடிக்கொண்டே இருக்கின்றன. எந்த அளவுக்கு நடிகர்கள் உச்சத்துக்கு சென்றாலும் அவர்களுடைய செல்வாக்கு அப்போது வரும் புதிய படங்களோடு சரி. அந்த நடிகர்கள் நடித்த 25 வருடங்களுக்கு முன்பு வந்த பழைய படங்கள் டிஜிட்டலில் வருவது இல்லை. அப்படி 1 2 வந்தாலும் படமும் போனியாவதில்லை.
1970களில் பல புதுமுக இளைய நடிகர்கள் வந்தார்கள். அந்த காலகட்டத்தில் வசந்த மாளிகை, தங்கப்பதக்கம் என்று சிவாஜி நடித்த படங்கள் பெரிய ரெக்கார்டை செய்தன. 1979களில் சூப்பர் நடிகர்கள் வளர்ந்த நேரம். திரிசூலம் போன்ற படங்களை கொடுத்து திரையுலகை திக்குமுக்காடச் செய்தார் நடிகர் திலகம். 1986 காலகட்டங்களில் மகன் பிரபு வயதுயத்த நடிகர்கள் வளர்ந்து கொண்டிருந்த நேரம். அனாயாசமாக முதல் மரியாதை கொடுத்து யாரையும் பக்கத்தில் வரவே விடவில்லை. 1988களுக்கு பின் நடிப்பதை குறைத்துக் கொண்டார் நடிகர் திலகம். 25 வருடங்கள் கழித்து சிவாஜி கதாநாயகனாக நடித்த கர்ணமகா காவியம் வெளியானது. இந்த படம் வெளியான போது சிவாஜி அவர்கள் மறைந்து போய் 12 வருடங்களும் கடந்திருந்தன. இந்த திரைக்காவியம் படைத்திட்ட சாதனைகள் ஏராளம். இந்த சாதனைகளுக்கு காரணம் சிவாஜியின் செல்வாக்குதான். இன்னும் 10 வருடங்கள் கழித்து கர்ணன் அப்போதும் வெளியாகும், வசந்த மாளிகையும் வரும், முதல் மரியாதையும் வரும், இன்னும் பல படங்களும் வரும். அப்போது திரைப்பட உலகம் இன்னும் மாறியிருக்கும். அப்போதும் சிவாஜி படங்களுக்குத்தான் செல்வாக்கு இருக்கும். மேலும் சினிமா திரையரங்குகளை விட்டுவிட்டு பார்த்தோமானால் தொலைக்காட்சிகள், யூடியூப் இணையதளம் மற்றும் சமூக வலைதளங்களில் அதிகமாக பார்க்கப்படும் படங்கள் சிவாஜி நடித்த படங்களாகவே இருக்கின்றன. 1990இல் குமுதம் எடுத்த இந்த சர்வே காலகட்டத்தில் நடிகர் திலகம் நடிப்பதை குறைத்துக் கொண்டார். 2024வது வருடமான இந்த காலகட்டத்திலும் நடிகர் திலகம் மறைந்து 23 ஆண்டுகள் ஆகின்றது. மேலும் அப்போதும் சரி இப்போதும் சரி எல்லா காலகட்டத்திலும் கதாநாயகர்கள் தங்களை ஹீரோவாகவே உருவகப்படுத்தி நடித்துக் கொண்டிருக்கார்கள். சிவாஜி மட்டும்தான் கதையின் நாயகனாக எல்லா காலகட்டத்திலும் நடித்து வந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. 1990 காலகட்டத்தில் நடிகர் திலகத்தின் வயது 62 என்பதை கவனத்தில் கொள்ளவும். இப்போது நடிகர் திலகத்தின் வயது 96 என்பதையும் நினைவில் கொள்ளவும்.